Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. இன்னைக்கு ஒரு அரசியல் பிரபலத்தை வந்து பேட்டி எடுக்க போறோம். திரு kushi senthil அவர்கள் வந்து நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காங்க. மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தோட தென் மண்டல தலைவர் kushi senthil அவர்களை தான் பேட்டி எடுக்க போறோம். உங்களை நீங்க அறிமுகப்படுத்திக்கங்கண்ணே.
Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு என்னோட வணக்கங்கள்.
வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன்.
நீங்க இப்ப மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துல இருக்கிறீங்க.
ஆமா,
உங்களை பத்தி இப்ப மக்களுக்கு வந்து பெருசா தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. உங்களை கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்களேன். கொஞ்சம் விரிவான அறிமுகமா இருந்தா கூட பரவாயில்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. என் பேரு kushi senthil. நான் மதுரை மாவட்டத்துல பிறந்து வளர்ந்தவன். மதிச்சியம்ன்ற பகுதியில நான் குடியிருக்கேன்.
மதுரையில பிறந்திருக்கீங்க.
மதுரை மதிச்சியம்ன்ற பகுதியில் குடியிருக்கேன். எனக்கு சிறு வயதிலிருந்து கொஞ்சம் சமூக அக்கறைகள் இருந்துச்சு. அதன் காரணமாக ஒரு சிறந்த தலைவரை தேர்ந்தெடுத்து போகணும், அவருக்கு பின்னாடி வழி நடக்கணும் அப்படின்ற மாதிரி தேடும்போது எனக்கு ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் என்னோட பார்வைக்கு ஒரு சமூக சேவராக தெரிஞ்சார் எனக்கு.
உங்க பார்வைக்கு
ஆமா, என்னுடைய பார்வையில அவர் அந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தார். எங்களோட சமூக மக்களுக்கும் சரி, எல்லாருக்குமே நிறைய இலவசங்கள், தான தர்மங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தார். அவருடைய செயல்பாடுகளை பார்த்து நான் ஈர்க்கப்பட்டேன். அதன் காரணமா நான் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துல வந்து இணைஞ்சுக்கிட்டேன்.
எந்த வயசுல இந்த மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துல உங்களை இணைச்சுக்கிட்டீங்க?
எனக்கு விவரம் தெரிகிற இதுல இருந்து இருந்தேன். நான் ஒரு 20-25 வருஷமா இந்த கட்சியில இருக்கேன்.
20-25 வருஷமா இந்த கட்சியில இருக்கீங்க.
இருக்கேன்.
மூவேந்தர் முன்னேற்ற கழகங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் கட்சி மாதிரி இருக்கு. இப்ப இப்ப தமிழ்நாட்டுல வந்து நிறைய ஜாதி கட்சிகள் இருக்குன்னு கூட சொல்லலாம்.
கண்டிப்பா
அப்ப அப்படி இருக்கும்போது இந்த கட்சியில மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துல உங்களுடைய சமுதாய மக்கள் மட்டும்தான் உறுப்பினர்களா இருக்காங்களா, அல்லது வேற்று சமுதாய மக்களும் உறுப்பினர்களா இருக்காங்களா?
நல்ல கேள்விதான். ஆரம்பத்துல இது வந்து ஒரு சமுதாய அமைப்பாக தான் தொடங்கப்பட்டது.
ஆரம்பத்துல
ஆமா, முக்குலத்தோரை சார்ந்த ஒரு இதை தான் தொடங்கப்பட்டது. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா சமுதாயத்தினரும் எங்களுடைய கட்சியில இருக்காங்க. இன்னைக்கு அது கட்சியா உருவெடுத்து இன்னைக்கு ஒரு 10 லட்சம் பேருக்கிட்ட இதுல உள்ள இருக்கிற மாதிரி எல்லா சமுதாயத்துக்காரங்களும் இதுல இணைஞ்சிருக்காங்க.
உங்க கட்சியில இருக்கிறாங்க
இப்ப இது எல்லாருக்கான கட்சி, எல்லாருடைய கட்சி.
மூவேந்தர் முன்னேற்ற கழகம் எல்லா உறுப்பினர்களும் இருக்காங்க.
ஆமா, எல்லாருக்கான ஒரு 10 லட்சம் பேர்த்துக்கிட்ட இருப்பாங்க.
உங்க தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் வந்து இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது.
கண்டிப்பா.
எந்த கட்சிக்கு நீங்க கூட்டணி, அதாவது ஆதரவு தெரிவிக்க போறீங்க?
அது வந்து தலைமையில தலைவர் முடிவெடுக்கிற விஷயம்தான். தலைவர் அதுக்குன்னு மாநில நிர்வாகிகளை கூடி ஒரு ஆலோசனை பண்ணி அதுக்குன்னு ஒரு செய்தியை அறிவிப்பாங்க. அந்த தலைமை என்ன சொல்லுதோ அதுக்கு கட்டுப்பட்டு நாங்க எல்லாம் பயணிக்க தயாரா இருக்கோம்.
தலைமைக்கு கட்டுப்படுறதுக்கு தயாரா இருக்கீங்க.
கண்டிப்பா.
ஆக மொத்தத்துல நீங்க ஒரு கூட்டணிக்கு போறதுக்கு தான் இப்போதைக்கு ரெடியா இருக்கிறீங்க. தனிச்சு போட்டியிடக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
அது தலைமை இல்ல, அதை தான் சொல்றேன்ல. இப்ப எங்களுடைய தலைவர் வந்து கூட்டணியா போனாலும் நாங்கள் அவர் கூட சேர்ந்து எந்த கூட்டணி தர்மத்திற்கும் நாங்கள் வேலை பார்க்க தயாராக இருக்கோம்.
கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அது கட்டுப்படுறீங்கிறீங்க.
ஆமா, இல்லைன்னா நாங்கள் தனிச்சு அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ, தலைமை என்ன சொல்லுதோ அதுக்கு கட்டுப்படுவோம்.
இப்போ மூவேற்று சமுதாய மக்களும் உறுப்பினரா இருக்கிறதா நீங்க சொன்னீங்க.
ஆமா,
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன், இப்போ 2026 எம்எல்ஏ எலெக்ஷன்ல வந்து உங்களுக்கு வந்து தொகுதி ஒதுக்குறாங்க ஒரு கூட்டணி கட்சி, அதிமுகவோ திமுகவோ பாஜக கூட்டணி, ஏதோ ஒரு கூட்டணிக்கு நீங்க போறீங்க. போகும்போது உங்களுக்கு வந்து பொது தொகுதி கொடுக்காம ஒரு ரிசர்வ் தொகுதி கொடுத்தா அங்க வந்து நீங்க வேட்பாளரை நிறுத்துவீங்களா, அல்லது எங்களுக்கு பொது தொகுதி தான் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்குவீங்களா?
இல்லை அதான் நாங்கள் ஆரம்பிக்கப்பட்டது வந்து ஒரு சமுதாயத்தை சார்ந்து தான் ஆரம்பித்தோம். ஆனால் இன்னைக்கு எல்லா சமுதாய மக்களும் இதில் இருக்கிறனால எங்களுக்கு எந்த தொகுதி கொடுத்தாலும் எங்களுடைய வேலைகளை திறம்பட செய்வோம். வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எங்களுக்கு எல்லாம் இருக்கு. எங்கள்கிட்ட எல்லா சமூகத்தினரும் எங்களோட இணைந்து செயல்பட்டு
உங்க கட்சியில உறுப்பினரா இருக்காங்கிறீங்க.
இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
இப்ப உங்க கட்சியில இருந்து இதுவரையில உங்க கட்சி ஆரம்பிச்சு சில வருடங்கள் ஆயிடுச்சு, பல வருடங்கள் ஆயிடுச்சுன்னு கூட வச்சுக்கலாம்.
கண்டிப்பா
இதுவரையில ஒரு எம்எல்ஏ கூட உங்க கட்சிக்கு இல்லை. இதை பத்தி உங்களுடைய கட்சி தலைமை ஏதாவது கலந்து ஆலோசிச்சிருக்காங்களா? நிர்வாகிகளா என்ன மனநிலையில இருக்கிறீங்க? ஏன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த கேள்வியை நான் முழுசா கேட்டுறேன்.
கண்டிப்பா
ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, உங்க கட்சியில இருந்து ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ வந்தா தானே நீங்க அந்த தொகுதி மக்களுக்கு சேவை செஞ்சு மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தோட எம்எல்ஏ இந்த மாதிரி நல்லது செய்தாரு, மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துல போட்டியிட்ட ஒரு எம்பி வந்து நல்லது செய்தாரு அப்படிங்கிற மக்கள்கிட்ட பேர் வாங்க முடியும். இப்ப அந்த எம்எல்ஏ எம்பி நீங்க இதுவரையில ஜெயிக்கலையே, இதை பத்தி உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
கண்டிப்பா. இது எப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய தலைவர் வந்து ஒரு எம்எல்ஏ எம்பி செய்ய முடியாத சில விஷயங்களை கூட அவருடைய சொந்த பணத்திலையும் சொந்த முயற்சியிலையும் நிறைய தொகுதி வாரியா பண்ணிக்கிட்டு வர்றாரு.
ம் ம் ம்
நிறைய விஷயங்கள், உதாரணத்துக்கு இப்போ ரோடு போட்டு கொடுக்குறாரு. சமீபத்துல இப்ப கூட ஒரு ஹாஸ்பிட்டல், சுகாதார ஹாஸ்பிட்டல் சிதம்பரத்துல சொந்தமா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்குறாரு. இப்ப ஆமா, இப்ப கட்டுறாங்க, இப்ப அடிக்கல் நாட்டி இருக்காங்க.
அவரை கட்டி கொடுத்துருக்காரு. ம்
அந்த ஒரு விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் நிறைய. ஒரு ஒரு ஊருக்கு ரோடு போடணும் அப்படின்னா அதே போய் பண்ணி கொடுக்குறாரு. இதுல வந்து எந்த ஒரு எம்எல்ஏ எம்பி செய்ய வேண்டிய விஷயங்களை எங்க தலைவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு எங்களுக்கு. அதனால
அது ஓகேண்ணே, நான் கேட்ட கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லலையே.
சொல்லுங்க என்ன?
எம்எல்ஏ எம்பி உங்க கட்சிக்கு இது வரையில இல்ல, அதை பத்தி நீங்க ஏதாவது கட்சி தலைமை பேசியிருக்கா? உங்களுடைய இப்ப நீங்க தென்மண்டல தலைவரா இருக்கிறீங்க, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? வருத்தங்கள் இல்ல ஏதாவது நம்ம அடுத்து ஜெயிச்சிருவோம், இல்ல எங்களுக்கு கொடுத்த தொகுதியில ஏதாவது பிரச்சனை, அந்த மாதிரி கருத்துக்கள் ஏதாவது இருக்கான்னு கேக்குறேன்.
அதைத்தான் சொல்றேன்.
நேரடியா பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இல்ல அதைத்தான் சொல்றோம்.
ம்
நாங்க ஒரு எம்எல்ஏ செய்ய வேண்டிய விஷயங்களை எங்கள் தலைவர் வந்து சொந்த முயற்சியில எல்லாமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்
நாங்க எந்த தொகுதியில இருந்தாலும் எங்களை நாங்க நின்ற தொகுதியில வெற்றி பெறலைன்னு நீங்க கேட்க வர்றீங்க. ஏன் வெற்றி பெறலைன்னு கேட்குறீங்க?
அதைத்தான் கேட்கிறேன். ம்
எங்களுடைய பணிகளை ஒவ்வொரு தொகுதியிலையும் நாங்க சிறப்பாக பண்ணிட்டு வர்றோம்.
ம்
எங்களுக்கு கூட்டணி கட்சிகள்ல கொடுக்குற தொகுதி எங்களுக்கான தொகுதி கொடுக்காம மாற்று இடங்கள்ல கொடுக்குறாங்க. இருந்தாலும் அதை நாங்கள் திறன்பட வேலை செஞ்சுக்கிட்டு வர்றோம். அது மக்கள் தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டு வர்றோம். அடுத்து அடுத்த முறை நாங்கள் வருவோம். இப்போ எங்களுக்கு அதிகமான ஒரு மக்கள் செல்வாக்கு அதிகமாயிடுச்சு. எங்க தலைவருக்கு வந்து போராட்டம் போடலாம் பூரா எங்களுக்கு ஒரு எங்களுடைய தலைவருக்கு நல்ல வரவேற்பு கிடைக்குது. இப்போ இனி வரும் காலங்களில் எங்களுக்கு அதுக்கான இடங்கள் சரியா கிடைக்கும், கண்டிப்பா கண்டிப்பா
கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க. இப்ப ஸ்ரீதர் வாண்டையார் ஐயா இருக்கார்ல, இப்ப அவருக்கு வந்து எந்த மாதிரியான தொகுதி கிடைச்சா வெற்றி வாய்ப்பு கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா.
இப்ப 2026 எம்எல்ஏ தேர்தலில் கூட நீங்க ஒரு கூட்டணிக்கு போறீங்கன்னு வச்சுக்கிறோம்.
ம்
இப்ப எம்பிக்கு இப்ப 2024 எம்பி தேர்தல் வருது, நீங்க ஒரு கூட்டணிக்கு போனா கூட உங்களுக்கு வந்து ஒரு எம்பி சீட்டு கிடைக்குமாங்கிறது ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னா 6 எம்எல்ஏ சேர்ந்ததுதான் ஒரு எம்பி.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இப்போ ஒரு கூட்டணியில சேர்த்துட்டு கூட 2026 எம்எல்ஏ சீட்டு உங்களுக்கு கட்சி கொடுக்குறாங்க, ஒரு 2 எம்எல்ஏ 3 சீட்டு கொடுக்குறாங்கன்னா எந்த தொகுதியை நீங்க கேட்டு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு? நீங்க தான் சொன்னீங்கல்ல, இப்ப உங்க பேட்டி உங்க வாயில இருந்து அந்த வார்த்தை வந்தது.
இல்ல அதான் சொல்லி
இல்ல நான் சொல்லி முடிச்சுறேன். அந்த வார்த்தை வந்து என்ன சொன்னீங்கன்னா, உங்களுக்கான தொகுதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்கல்ல, எந்த தொகுதியெல்லாம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு தொகுதியா நீங்க நினைக்கிறீங்க சட்டமன்றத்துல?
எங்களை பொறுத்தளவுக்கு ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கான பகுதியில் தான் நாங்கள் ஜெயிக்கக்கூடியதாக இருந்துச்சு.
எந்த பகுதியை சொல்றீங்க?
இல்லை, எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தென் மாவட்டங்களில் அதிகமான எங்களுடைய இதில் இருக்காங்க. அதே போல் டெல்டா மாவட்டத்துலேயும் எங்களுக்கு இதாக இருக்காங்க.
ம்
எங்களுக்கு டெல்டா மாவட்டத்திலும் தென் மாவட்டங்களில் உள்ள பகுதிகளில் எங்களுக்கு சீட்டு ஒதுக்குனாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். அதுவும் எங்கள் தலைவருடைய செல்வாக்கு உள்ள இடமா இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு எல்லா சமுதாய மக்களும் எங்கிட்ட இணைஞ்சிருக்கனால எங்களுக்கு எந்த தொகுதி போனாலும் வெற்றி வாய்ப்பு இருக்கு.
அப்ப 2026 எம்எல்ஏ தேர்தலில் உங்களுக்கு எந்த தொகுதி சட்டமன்றத்தை கொடுத்தாலும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறீங்க,
கண்டிப்பா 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 100க்கு 100 உறுதி. நீங்க எந்த தொகுதி கொடுங்க, நாங்க வென்று காட்டுறோம்.
வென்று காட்டுறீங்க.
கண்டிப்பா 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 நிச்சயம் நீங்கள் பார்க்க தான் போறீங்க.
சரி, பார்க்கலாம். 2026 பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். பார்ப்போம்.
கண்டிப்பா
இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகளை ஏதாவது அரசாங்கத்துக்கு வச்சு, ஏன்னா இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா, நானே கேள்வி கேட்டேன், எம்எல்ஏ எம்பி இல்லைன்னு சொன்னோன்னா நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, நாங்க வந்து எம்எல்ஏ செய்ய வேண்டிய வேலையை எம்பி செய்ய வேண்டிய உங்க தலைவர் சொந்த பணத்துல செய்யறாருன்னு சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா.
அரசுக்கு ஏதாவது இதுவரையில நீங்க ஏதாவது கோரிக்கைகள் உங்க கட்சி சார்பா வச்சிருக்கிறீங்களா?
நாங்கள் பல்வேறு கோரிக்கைகள் வச்சிருக்கோம்.
ம்
எங்களுக்கு இப்போ எங்களுக்கு முதல் கோரிக்கையா எங்களுக்கு பொதுவான ஒரு கோரிக்கைன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் சமூக எங்களுடைய கட்சியில எல்லா சமூகத்தினரும் இருக்காங்க.
ம் இருக்கட்டும். ம்
அதுக்காக அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பலன் கிடைக்கணுன்றதுக்காக நாங்கள் எங்களுக்காக மட்டும் பேசாம பொதுவாக நாங்கள் பேசிக்கிட்டு வர்றோம்.
ம் ம் ம்
அது என்ன மாதிரின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஜாதி வாரி கணக்கு, இப்போ ஒரு பீகார் மாநிலத்தில் இப்போ மக்கள் தொகை கணக்கு எடுக்கிறாங்க, எடுத்திருக்காங்க.
ம்
எடுத்த இடத்துல ஜாதி வாரி கணக்கு எடுத்திருக்காங்க. அதுல அந்த ஒவ்வொரு ஒரு சமுதாயத்துக்கு சார்ந்த அந்த இடஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க.
இப்ப ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு நீங்க கோரிக்கை வைக்கிறதா சொல்றீங்க. இப்ப ஜாதியை ஒழிக்கணும், ஜாதியை ஒழிக்கணும்னா தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க ஒரு காலகட்டத்துல நீங்க என்ன சொல்ல வரீங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு கேக்குறீங்க.
கண்டிப்பா.
இது வந்து இது ஒரு ஜாதி பிரச்சனையா மாறாதா? எதுக்காக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்?
இல்லை, இப்ப ஒரு சின்ன விஷயம் குறிப்பா சொன்னீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய சமூக மக்களை வந்து நீங்க ஆதிக்கம்னு சொல்லி ஒரு இது ஒதுக்கி வைக்கிறாங்க.
ம் ம்
எங்களுக்கான இடஒதுக்கீடு, சரியான இடஒதுக்கீடு எங்களுக்கு கிடைக்கல. கிடைக்காதனால எங்கள் மக்கள் வந்து பின்தங்கி போற சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கு. இப்ப நீங்க நாங்க ஜாதிவாரி கணக்கு எடுக்கும் போது அதை எங்களுக்கு மட்டும் எடுங்க நாங்க சொல்லலைல்ல, எல்லா சமுதாயத்துக்கும் எடுங்க. அந்தந்த சமுதாயத்துக்கு அவங்களுடைய தகுதி அடிப்படையில் அம்புடு பேத்துக்கும் இடஒதுக்கீடு செய்யுங்க. அவங்களுடைய இது வந்து ஆமா, எல்லாருக்கும் இடஒதுக்கீடு செஞ்சீங்கன்னா அந்தந்த இதுக்கு தகுந்தாப்புல பண்ணும்போது எங்களுடைய சமூக மக்கள், எங்களுக்கு வரப்போற அடுத்து எனக்கு அடுத்து வரப்போற தலைமுறைகள் அந்த இடஒதுக்கீடு பயன்பெற்று இருக்கணுன்றக்காக நாங்க எங்களுடைய போராட்டங்கள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு செய்ய சொல்றீங்க. சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப 2024 MP தேர்தல் வரப்போகுது. சில அரசியல் கட்சிகள்லாம் மாநாடு நடத்துறாங்க. இப்ப திருச்சியில கூட ஒரு அரசியல் கட்சி மாநாடு நடத்துனாங்க.
கண்டிப்பா
இன்னொரு கட்சி வந்து சேலத்துல மாநாடு நடத்துறாங்க. அந்த மாதிரி இப்ப லேட்டஸ்டா இந்த 1-2 மாதங்கள்ல ஏதாவது மாநாடு நடத்துற ஐடியா உங்ககிட்ட இருக்குங்களா? மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கா?
கண்டிப்பா தலைவர் அதுக்கு உண்டான ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
கண்டிப்பா விரைவில் ஒரு பெரிய மாநாடு நடக்கும்.
எங்க நடக்கும்?
அது டெல்டா மாவட்டத்தில் நடக்க வாய்ப்பு இருக்கும், அல்லது மதுரை மாவட்டத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு.
மதுரை, திருச்சி அந்த மாதிரி சொல்ல வர்றீங்க.
அந்த அதான் தென் மாவட்டங்கள் அல்லது மதுரை மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் நடக்கும்.
அந்த மாநாடு நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க மாநாடு நடத்தணுன்றது ஒரு இது.
இல்ல, இந்த மாநாடு நான் உங்களை நடத்துங்கன்னு நான் கேட்கல. சில அரசியல் கட்சிகள்லாம் இப்ப தேர்தல் வருதுனாலே வந்து பாத்தீங்கன்னா, நான் கேள்வியை முடிச்சுறேன்.
இல்ல தேர்தல் கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப தேர்தல் வருதுனாலே வந்து பாத்தீங்கன்னா மாநாடு எதுக்காக ஒரு அரசியல் கட்சி நடத்துறாங்கன்னா, எங்களுக்கு இவ்வளவு கூட்டம் வருது, எங்களுக்கு வந்து 2 MP சீட்டு கொடுங்க, இல்ல ஒரு MP சீட்டு வந்து மக்களவை கொடுத்துட்டு ஒண்ணு மாநிலங்களவை கொடுங்க, ராஜ்யசபா கொடுங்க அப்படின்னு தான் கேட்கறதுக்காக தான் நிறைய அரசியல் கட்சிகள் வந்து மாநாடு நடத்துறாங்க.
ஆமா, கண்டிப்பா. ஆமா,
நான் உங்களை அந்த அர்த்தத்துல கேட்கல. நீங்க கிட்டத்தட்ட என்ன சொன்னீங்க, 10 லட்சம் உறுப்பினர்கள் வந்து உங்க கட்சியில தோராயமா இருக்குதா நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி இருக்க சூழல்ல மாநாடு ஏதாவது நடத்த போறீங்களான்னு தான் கேட்டேன்.
இல்ல கண்டிப்பா இல்ல, எங்களுக்கான மாநாடு கண்டிப்பா விரைவில் நடக்க போகுது, அதுல எந்த மாற்றம் கிடையாது.
உங்களை நடத்துங்கன்னு நான் சொல்லல. ம் ம்
ஆனா இன்னொரு விஷயமும் கூட பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன். எங்க தலைவர் ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது அங்க ஒரு மாநாடோட தான் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நடத்துற மாநாடு தலைவர் வந்து எத்தனையோ கட்சிகள் நடத்துறாங்க மாநாடு.
ம்
இவங்கெல்லாம் வந்து போற இடத்துல தனியா போயிட்டு தனியா வர்றாங்க, ஒரு கட்சி நிர்வாகிகளோட போயிட்டு வர்றாங்க. ஆனா எங்க தலைவர் சாதாரண ஒரு இடத்துக்கு போனா கூட அங்க ஒரு 1000 2000 பேர் ஒரு மாநாடு கூட்டம் கூட்டுறாங்க, கூட்டம் கூடுது.
ம் கூட்டம் கூடுதுன்னு சொல்றீங்க.
இப்ப சமயத்துல பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல ஒரு தேவர் சிலை திறந்தாங்க தலைவர் அவர்கள்.
ம்
தேவர் சிலை ஒரு ஐவிஎஸ்சி ரோட்ல இருந்ததை நாங்க தள்ளி வைக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட்ல இருந்து சொன்னாங்க. நாங்க தள்ளி வச்சு அதை திறந்தோம்.
ம்
அதில் பார்த்துட்டு நீங்க கூட பார்த்துருக்கலாம், அதுல லட்சக்கணக்கான பேர் பங்கேற்றிருக்கோம். நாங்க ஒரு சிலை திறப்பு விழாவிலே லட்சக்கணக்கான பேர் பங்கேற்கும் போது எங்க தலைவர் மாநாடுலாம் நடத்தினா அது பிரம்மாண்டம், அது எப்படி சொல்றது, ஒரு உச்சத்தை தொடுற அளவுக்கு இருக்கும்.
ம். சரி, இப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, தேவர் சிலையை வந்து உங்க தலைவர் வந்து திறந்தாரு, அதாவது ஒரு இடத்துல இருந்து அதை மாத்தி வச்சு திறந்தாருன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா.
இப்ப இதுல பார்க்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா, அப்ப நீங்க உங்க சமுதாயம் சார்ந்த நிகழ்ச்சிகளை கலந்துகிட்ட மாதிரி தானே இருக்கு. வேற எந்த பொது நிகழ்ச்சியில உங்க தலைவர் கலந்துகிட்டாரு?
இல்லை, எங்க தலைவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா சமுதாய பொது நிகழ்ச்சிக்கும் வந்திருக்காங்க. சமயத்துல பாத்தீங்கன்னா இப்ப பாமகவுடைய ஒரு கூட்டம் நடந்துச்சு. அதுல அன்புமணி ராமதாஸ் கலந்துக்கிறாரு. அதுல வந்து எங்க தலைவரும் கலந்துருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா எங்க தலைவர் இருக்கிற தொகுதி திருமாவளவன் எம்பி 2 ஜெயிச்ச தொகுதி, சிதம்பரம் தொகுதி, அங்க 2 ஜெயிச்சிருக்காங்க.
சிதம்பரம் தொகுதிங்கிறீங்களா?
அப்ப நாங்க அங்க எங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு, அவங்களுக்கும் இருக்கு. இருந்தாலும்
இல்ல, அது தொகுதி வந்து பாத்தீங்கன்னா அது எம்பில வந்து ரிசர்வ் தொகுதி தானே.
ரிசர்வ் தொகுதி.
அப்ப எந்த கேண்டிடேட் என்னன்னாலும் ரிசர்வுக்கு அவங்க தானே நிக்க முடியும்.
ஆமா, இல்ல அப்படின்னு ஒண்ணு இல்லை, இல்ல செல்வாக்குன்னு ஒரு இது இருக்குல்ல. செல்வாக்குன்னு பாருங்க, நீங்க சிதம்பரம் தொகுதியில போய் பாருங்க, அங்க வாண்டையாருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு, அதிகமான செல்வாக்கு இருக்கு.
இருக்குங்கிறீங்க. அப்ப இப்ப கேள்வி கேட்கிறேன். இப்ப நான் நீங்களே எனக்கு லீடு கொடுத்த மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை உங்களுக்கு ஒதுக்குறாங்க சார், ஒரு கூட்டணிக்கு போறீங்க, சிதம்பரம் தொகுதியை உங்களுக்கு ஒதுக்குறாங்க.
ம் ஆ
இப்ப எம்எல்ஏல கேட்ட மாதிரியே தான் கேட்கிறேன். இது சிதம்பரம் வந்து ரிசர்வ் தொகுதி.
ம்
அப்ப அந்த தொகுதியை உங்களுக்கு ஒதுக்குனா ஒரு அந்த ரிசர்வ் தொகுதி வேட்பாளரை, அந்த வேட்பாளரை நீங்க நிறுத்த சம்மதிப்பீங்களா? இல்ல எங்களுக்கு சிதம்பரம் வேண்டாம், ஒரு பொது தொகுதி கொடுப்பீங்கன்னு கேட்பீங்களா?
அதுக்கு தான் நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றோம்.
இல்ல நான் திருப்பி கேட்கிறேன்னு வச்சுக்கிறோமே,
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல நீங்க எந்த தொகுதி கொடுத்தாலும், சிதம்பரம் மட்டுமல்ல வேற எங்க ரிசர்வ் தொகுதி கொடுத்தாலும் அங்கேயும் நாங்க நின்று வென்று காட்டக்கூடிய எங்களுக்கு அந்த ஒரு
வென்று காட்டுவீங்க. இன்னொரு சமுதாய மக்களை வேட்பாளரை நிறுத்துவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா எங்க தலைவர் பொதுவாக தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்காரு. அனைத்து தரப்பட்ட மக்களை அரவணைச்சு தான் வழி நடத்திக்கிட்டு வர்றாரு இது வரைக்கும்.
ம் ம்
எங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான எல்லாருமே வந்து சேர்ந்திருக்காங்க, எல்லா சமுதாய மக்களும் இருக்காங்க.
ம்
நாங்க ஒரு சார்ந்து போக முடியாதுல்ல, நாங்க பொதுவாக தானே நடக்கிறோம்.
ம்
இன்னைக்கு வரைக்கும் எங்க தலைவர் நாங்களே எங்க நிர்வாகிகள் ஒரு சில இடங்கள்ல தனிச்சு பார்க்கிறோன்ற ஒரு சூழல் வந்தா கூட அவங்கள வேற மாதிரி தட்டி கொடுத்து எல்லாத்தையும் அரசியல் பண்றாங்க, பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
எல்லாரும் அரவணைச்சு போகணுன்ற அந்த இதை இன்னைக்கு கொண்டு வந்துட்டாரு, ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்துட்டாரு எங்க தலைவர்.
இப்போ உங்க கட்சியோட அடுத்த கட்ட பிளானு, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன மாதிரியா இருக்க போகுது? இப்போ உங்க உறுப்பினர்களுக்கு நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்து கொண்டு போக போறீங்க? ஏன்னா இப்போ வந்து உங்க கட்சியில இதுவரையில ஒரு எம்எல்ஏ வரல, எம்பி வரலன்னு ஒரு விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு நீங்களே விளக்கமும் சொல்லிட்டீங்க, எம்எல்ஏ செய்ய வேண்டியதை எம்பி செய்ய வேண்டியதை நாங்க செய்யறோம்ட்டீங்க.
அது கண்டிப்பா.
இப்ப உங்க அரசியல் கட்சியோட அடுத்த இலக்கு என்ன? இப்ப பாமக வந்து பாத்தீங்கன்னா 2026 சட்டமன்றத்துல நம்ம தான் முதலமைச்சர் ஆகும்னு சொல்லி அவங்கள ஒரு அறிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆமா,
அந்த மாதிரி உங்க கட்சிக்குன்னு இலக்குகள் ஏதாவது இப்ப நிர்ணயம் பண்ணிருக்கீங்களா?
இல்ல இப்ப நீங்க கேட்ட கேள்விதான் எங்களுக்கு இலக்கே. உங்க கட்சியில இது வரைக்கும் எம்எல்ஏ நீங்க யாரும் வரல அப்படின்னு ஒரு கேட்டீங்க.
எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல.
வரும் காலகட்டங்கள்ல இந்த கேள்விக்கு நாங்க முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான உண்டான வேலைகளை இப்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இது ஒவ்வொரு தொகுதியிலையும் சிறப்பா நாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா தமிழ்நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா எல்லா தொகுதியிலுமே எங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் நல்ல நல்ல ஓட்டு வங்கி வர்ற அளவுக்கு நாங்க நல்லபடியா வேலை பார்த்து வச்சிருக்கோம். ஏன் நீங்க ஏதாவது சொல்றோம், தமிழ்நாட்டுல நீங்க எந்த தொகுதி கொடுத்து பாருங்க, இனிமேல் எங்களோட வெற்றி எப்படி இருக்குன்னு பாருங்க. அதிக ஓட்டு வித்தியாசம்
எம்பி தேர்தலாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ தேர்தலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா 100க்கு 100 நாங்க அதிக ஓட்டு வித்தியாசத்துல நாங்க ஜெயிப்போம்.
இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு நீங்க கேட்டதுக்கு என்ன சொன்னீங்கன்னா, எங்க கட்சி வந்து கூட்டணிக்கு போறது வந்து தலைமை தான் முடிவு செய்யும்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
இப்ப இங்க தமிழ்நாட்டுல வந்து எம்பி தேர்தல் இப்ப வரப்போகுது. சில கட்சிகள் சில கட்சிகளோட கூட்டணி போறாங்க. இந்த கட்சி கூட்டணி இல்லாம சில கட்சிகள் தனிச்சு நிக்கிறாங்க. அதாவது ஒரு கட்சி ஒரு கூட்டணிக்கு போறதுக்கான காரணம் என்ன, தனிச்சு போட்டியிட காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
கேள்வி புரிஞ்சிருச்சா உங்களுக்கு?
ஆமா, புரிஞ்சிருச்சு.
சொல்லுங்க.
தனிச்சு ஏன் தனிச்சு போட்டிடுறாங்க சில பேர், நீ சில பேர் கூட்டணியில இதெல்லாம் கேள்வி கேட்க.
கூட்டணி போறாங்க. இது ரெண்டோட விஷயங்கள் என்ன? ஏன்னா நீங்க ஒரு அரசியல்வாதியா இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? ஏன்னா உங்க கட்சியே வந்து இப்ப கூட்டணிக்கு போகுமா போகாதங்கிறது உங்க தலைமை முடிவு எடுக்கும்னு நீங்க நல்லா நீங்க எஸ்கேப் ஆகிற மாதிரி பதில் சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா இல்ல, தலைமை தானே முடிவு எடுக்கணும். தலைவருக்குன்னு உண்டான அதிகாரம் அதுதானே. தலைவர் தான் அந்த முடிவு எடுக்கணும். அதை நாங்க வழி நடத்தணும்.
ரைட்டுங்க, அது ஓகே. அது நீங்க அந்த பதில் சொல்லிட்டீங்க, அதுல நான் திருப்தி அடைஞ்சிட்டேன்னு கூட வச்சுக்கலாம். ஒரு கட்சி கூட்டணி போறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? தனிச்சு நிக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
சார், ஒரு கட்சி கூட்டணி போறாங்க அப்படின்றது என்னன்னா, எல்லாமே ஒரு வெற்றி வாய்ப்பை தேடி தான் போறோம். ஒரு கூட்டணின்றப்போ ஒரு பலம், ஒரு நீங்களும் நானும் சேர்ந்தாதான் இந்த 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 இன்டர்வியூ எடுக்க முடியும்.
இன்டர்வியூ எடுக்க முடியும்.
அது மாதிரிதான் அவங்களும் நம்மளும் சேர்ந்தாதான் அந்த வெற்றியை வந்து சீக்கிரம் இலக்கை நாங்கள் சீக்கிரம் தொட முடியும். அதுதான்
அப்ப தனிச்சு நிக்கிறாங்களே அவங்கள பத்தி சொல்லுங்க.
அந்த இலக்கு கொஞ்சம் டைமிங் ஆகுதுல்ல, டைமிங் ஆகுது. தனிச்சு நிற்கிறாங்க அப்படின்னு நான் எங்களுடைய இதை காட்டணும், எங்களுடைய இதை மெஜாரிட்டி காட்டணும், பெர்சன்டேஜ் காமிக்கணும் அப்படின்றது தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓட்டு பெர்சன்டேஜ்.
ஆனா நம்ம கூட்டணியை பலமா நம்ம நீங்க இப்ப நீங்களும் நானும் சேர்ந்தாதான் அந்த இன்னும் கரெக்டா வரும். நான் தனிச்சு நான் எனக்கா பேசிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அந்த பலத்தை காட்டுறது தான்.
ரெண்டு பேர் சேரும்போது அது என்ன ஒண்ணு. சரி, இப்ப தமிழ்நாட்டுல வந்து இளைய தளபதி விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய ஒரு அரசியல்வாதியா உங்க கருத்தை சொல்லுங்களேன்.
இது ஒரு ஜனநாயக நாடு. இளைய தளபதி ஆரம்பிக்கலாம், இப்ப கமல் சார் ஆரம்பிச்சிருக்காங்க, ரஜினிகாந்த் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த மாதிரி பல்வேறு யார் வேணாலும் இங்க வரலாம்.
கட்சி ஆரம்பிக்கலாம் இனி.
இங்க யார் வேணாலும் கட்சியை ஆரம்பிக்கலாம். தனிச்சு நீங்களே ஒரு கட்சி கூட நாளைக்கு ஆரம்பிக்கலாம். அது இதோடு இல்லை. ஆனால் இங்கே கடைசியில நிக்கிறது யாருன்றதுதான் விஷயம்.
களத்துல நின்று போராடி ஜெயிக்கணுங்கிறீங்க.
களத்துல நின்று போராடுறதா. ஆனா விஜய் இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்காரு, நடிகர் விஜய் ஆரம்பிச்சிருக்காருன்றா அதை நான் வரவேற்கிறேன். ஜனநாயக நாட்டுல யார் வேணா ஆரம்பிக்கலாம்ல. அவர் ஒரு சமூக நம்ம மக்களுக்கு போராடணும்னு சொல்லி அவர் ஒரு குறிக்கோள்ல வர்றாரு.
எந்த சமூக மக்களுக்கு?
இது தமிழ் சமூக மக்களுக்கு அவ்வளவுதான். இது அவர் சமுதாயம் சார்ந்து இல்லை, அவர் தமிழ் சமூகம் பொதுவான ஒரு இதுதான். எல்லாருமே இன்னைக்கு பொது கண்டிப்பா கண்டிப்பா அவரு
வர்றாருன்னு சொல்லிடுறீங்க. இப்ப அரசியல்வாதியா இப்ப நீங்க வந்து தென்மண்டல தலைவரா கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடங்கள், ஒரு 5-6 வருடங்கள் கூட நீங்க அந்த போஸ்டிங்ல இருக்கலாம். இப்ப அவரை பார்க்கும்போது அவரை விட நீங்க தான் ஒரு அரசியல் கொஞ்சம் அனுபவம் வாய்ந்தவர். இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு ஏதாவது ஒரு அறிவுரைகள், அறிவுரைன்னு சொல்ல முடியாது, ஏதாவது ஒரு ஐடியா சொல்ல விரும்புறீங்களா? அவர் இப்ப எம்பி தேர்தலில் போட்டியிடலைன்னு சொல்லிட்டாரு. 26 சட்டமன்றத்துல தான் அவங்க களத்துக்கு வராங்க. அவருக்கு ஏதாவது நீங்க ஐடியா கொடுக்குறீங்களா?
இல்ல, அவருக்கு ஐடியா கொடுக்கணுன்றல அவரு
ஐடியானா அறிவுரை வேண்டாம், ஏதாவது ஒரு ஐடியா நீங்க சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு இல்ல, அதைத்தான் நான் என்ன சொல்றேன்னா, அவருக்கு இளைஞர்களுடைய இது அதிகமா இருக்கு. அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. நல்ல ஒரு விஷயம். அது ஆரோக்கியமான ஒரு நல்ல பாதையில கொண்டுட்டு போய் மக்களுக்கான திட்டங்களை வகுத்து அதை மக்களுக்காக வென்று வெற்றி பெற்று அவருடைய அரசியலுக்கு முதல்ல அவர் அரசியலுக்கு வருவதை நான் வரவேற்கிறேன். எங்க கட்சி சார்ந்து நாங்கள் வரவேற்கிறோம், அதை கண்டிப்பாக வரவேற்கிறோம்.
வரவேற்கிறீங்க. ம்.
அதே சமயத்தில் அவர் மக்களுக்கான பணிகளை திறன்பட செய்து மக்கள் மனதில் அவரும் ஒரு இடம் பிடிக்கணும்ன்றது எங்களுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறீங்க.
கண்டிப்பா எங்க கட்சி சார்ந்து வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறீங்க. ம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா தேசிய கட்சிகள்லாம் வந்து இப்ப கொஞ்சம் வளர்ந்துகிட்டு வர்றாங்க. இப்ப குறிப்பா சொல்லணும்னா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போறாரு.
கண்டிப்பா.
என் மண் என் மக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஊருக்குமே போயிட்டு இருக்காரு. இப்ப உங்க தலைவர் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா? நீங்க என்ன சொன்னீங்கன்னா எங்க தலைவர் எங்க போனாலுமே அங்க ஒரு மாநாடு மாதிரி வந்துருதுன்னு சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி ஒரு ஊர்வலம் ஒரு மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
சார், நல்ல கேள்வி கேட்டீங்க, அருமையான கேள்வி கேட்டீங்க. இப்ப பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர் வந்து அந்த கட்சியை வந்து ஒரு மதவாத கட்சின்ற மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஒரு தமிழக பார்வையில, தமிழக மக்கள் பார்வையில, மற்ற மாற்று அரசியல் பார்வையில அப்படி இருக்காங்க. அதை அவங்களுடைய இதை அது அப்படி கிடையாது, நாங்கள் பொதுவான இதுன்றதுக்காக அவர் ஒரு நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அதை ஒவ்வொரு மாவட்டங்களா போய் வர்றாங்க. அது ஒண்ணு. நாங்கள் அதை கடந்து வந்துட்டோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆமா ஆமா, அதுக்கு எங்களுடைய தலைவர் வந்து முன்னுக்கே வந்து இந்த நடைப்பயணம்லாம் பண்ணி எங்க சமுதாயம் எல்லாருக்கான சமூகம், எங்களுடைய கட்சி வந்து எல்லாருக்கான கட்சி அப்படின்றத எங்க தலைவர் அது முன்னாடியே அதை வழி நடத்திட்டாரு, வழி நடத்திட்டாரு.
நீங்க முன்னாடியே நான் அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டீங்க, வலியுறுத்திட்டார்.
அவங்க இவங்க இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா kushi senthil அவர்களை வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட பேட்டி எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ ஃபைனலா அவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க போறோம். இதோட இந்த பேட்டியை வந்து முடிச்சுக்கலாம்னு நான் இருக்கேன். ஆனா இப்ப நீங்க பொதுமக்களுக்கு ஏதாவது கருத்து சொல்ல விரும்புறீங்களா?
கண்டிப்பா வருகிற 2024க்கான தேர்தலில் நம்ம மக்களாகிய அனைவரும் வாக்குச்சாவடியில போய் நம்மளுடைய ஓட்டை வந்து 100% செலுத்துமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். அப்போதுதான் நம்மளுடைய ஜனநாயகம் வலுவான ஜனநாயகமாக வளரும்.
வளரும்.
கண்டிப்பா வளரும் வளரும் வளரும்.
நேயர்களே, இப்போ வந்து நம்ம இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா திரு kushi senthil அவர்களை அண்ணனை வந்து சந்திச்சோம். அடுத்த வாரம் வந்து வேறொரு அரசியல் திரைப்பிரபலத்தை வந்து நம்ம வந்து சந்திக்க போறோம். நிகழ்ச்சியை பார்த்து ரசிச்ச நேயர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ரசிகர்களுக்கும் நன்றி.
வணக்கம்.